என்னையா ஆச்சு உங்க அணிக்கு? அந்த அணி வந்து ஒட்டு மொத்தமா அந்த பிரசங்கம் பண்ற ஆளுங்க மாதிரியே மூணு பேர் வந்து ரொம்ப மோசம். சைக்கிளில் போனோம், விபத்தே இல்லை. அடுத்த வாரம் சுந்தர் சார் மதுரைக்கு வரணும், நல்ல சைக்கிளை வாங்கி அவருக்கு கொடுங்க. ஏறி இருபத்தேழு வருஷம் கழிச்சு மதுரைக்கு வருவாரு. என்ன நடக்குதுன்னே தெரியாம போறது மட்டும் ஒமான் ஏர்ல போவோம். அதுவும் பிசினஸ் கிளாஸ்ல போனா தான் விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. ஏன் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல போறது? அந்த டிக்கியில் உட்காந்து வாங்கன்னு கூட்டு போவாங்க. உங்களுக்கு மட்டும் பிசினஸ் கிளாஸ் வேணும், அதுவும் ஒமான் ஏர்ல வேணும். நல்லா கவனிக்கிறாங்க. மற்றவன் பூரா பரிதாபமாக சைக்கிளில் போகணும். என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? அலெக்சாண்டர், காசு காசு என்று நேசிக்காதீர்கள். காமராஜர் இருக்கிறாரு. இந்த ரெண்டு பேர் காமராஜர், அன்னை தெரசா, அப்துல் கலாம், மூணு பேரை பற்றி சொன்னாங்க. இந்த மூணு பேருமே கல்யாணம் பண்ணாத ஆளுங்க. அவங்க கல்யாணம் பண்ணி வீட்டுக்காரம்மாவுக்கு ஏதாவது சாப்பாடு போட்டு போட்டாங்களா? இல்லை அன்னை தெரசா துறவி. துறவியாக இருந்தால் கூட அன்னை தெரசா தனக்காக அல்ல, சமூகத்துக்காக பணத்தை திரட்டினார்கள், நன்கொடை வாங்கினார்கள். மறந்துட முடியாது. வாங்கினாங்களா இல்லையா? இங்க பேசினாரு தெபஷீஸ் சார், அவர் பேசும்போது சொன்னார், ஸ்பெஷலி சேர் இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் அவங்களுக்காக நீங்கள் நன்கொடை கொடுத்தீர்கள் சொன்னாரா இல்லையா? பணம் கொடுத்ததுனால தானே அது நடக்க முடிகிறது. இந்த நிகழ்ச்சியிலேயே பாரிகளையும் அதியமான்களையும் தனியாக படமாக காட்டினீங்க. பாசத்தை கொடுத்தவர்களா வாருங்கள் வாருங்கள் நான் காட்டினீங்க. ரெண்டு பிள்ளைங்க விடிய விடிய வந்து திரும்ப திரும்ப நல்ல தமிழ்ல ஏன் பேசிச்சு? அவங்க ஸ்பான்சர் பண்ணலைன்னா நாங்க மூணு பேரும் அங்கேயே இருந்திருப்போம். உங்க பாசம் உங்களோட இருக்கும், எங்க பாசம் எங்களோட இருக்கும். இதை பேசுறதுக்கு காமராஜர், அன்னை தெரசா, ரொம்ப கொடுமை இது. அதுல காமராஜர் மதிய உணவு போட்டாரு, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஏன் போட்டாரு? ஏன் போட்டாரு? தூத்துக்குடி டு திருநெல்வேலி அவர் கார்ல போகும்போது ஒரு ரயில்வே கிராசிங் முன்னாடி கார் நிற்கிறது. ரெண்டு பையன் மாடு மேய்ச்சிட்டு போறான். இப்போ அவர் பார்க்குறாரு, அவனை கூப்பிட்றாரு. அவனுக்கு இவர் காமராஜர் முதலமைச்சர் தெரியாது. ஏண்டா உங்களுக்கெல்லாம் இலவசமாக கல்வி கொடுத்துருக்கேனே, ஏண்டா படிக்க போலன்னு கேட்டாரு. அதுல ஒருத்தன் வெடிப்பானால் அவன் சொன்னா, மத்தியான சாப்பாடு நீயா போடுவேன்னா. இந்த கேள்வி காமராஜர் இதயத்தை குடைந்தது. உடனடியாக நேத்து சுந்தரவடிவேல கேட்டாரு, மதிய உணவு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் போட்டாலாவது இவன் படிச்சிருவானே அப்படின்னாரு. மாடு மேய்க்கிறது பாசத்தை புழிகிறது தானே, மாட்டுக்கு பாசம் நமக்கு பாசம், ஏன் மதிய உணவு போட்டாரு? இப்ப பணம் இல்லை அப்படின்னு நேத்து சுந்தரவடிவேல் சொன்னப்போ காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் பிச்சை எடுத்தாவது இந்த பிள்ளைகளுக்கு மதிய உணவு போட நான் முன் வருவேன் வருவேன். இதுதான் ஏன் காசு.
சும்மா அங்கே உட்காந்துக்கிட்டு ரியால எண்ணிக்கிட்டு. எது நிரந்தரம் தெரியுமா? தாய்ப்பாசம் தான் நிரந்தரம். சுந்தர் சார் டெலிவரிக்கு ஐம்பதாயிரம் கட்டினா தான் டெலிவரி ஆகும். தாய்ப்பாசத்தை பார்ப்பதற்கு அந்த அம்மா சொல்லிடுது, டாக்டர் அம்மா சிசேரியன். அப்பா பாசத்தில் தெருவில் நிற்பான் பரிதாபமா, எவன் கடன் கொடுக்குறான்னு. காசு கொடுத்தா தான் சிசேரியன் சார், எங்கள் ஊருக்கு வாங்க. அவன் டெங்குல வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் படுத்து பரிதாபமாக கிடக்கான். பாசத்தை பற்றி பேசுகிறாங்க. ஏங்க உங்கள் வீட்டில் தான் ரசம் வைக்கிறதுக்கே கம்ப்யூட்டரை பார்க்குறாங்களே, என்ன பாசம் இருக்குன்னு நீங்கள் மூணு பேர் வந்து பேசியிருக்கீங்க. ஏன் இவர் இவ்வளவு பரிதாபமாக பேசுகிறாருன்னா, வீட்டில் நேரடியாக சொல்ல முடியாததை மைக் போட்டு சில ஆண்கள் சொல்லிடுவாங்க. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அந்த அம்மா ஆனி மேடம், அவங்க வக்கீல் இல்லையா, கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்குறார்கள். கடவுளுக்கு லஞ்சம் யாருமா கொடுத்தா? கடவுளுக்கு யார் கொடுத்தா? கியூவில் போய் சீக்கிரம் நின்று பார்க்காம உடனடியாக பார்க்கறதுக்கு நூறுரூவா கொடுக்குறோம். இது கடவுளுக்கு லஞ்சமா? இப்போ உங்கள் வீட்டம்மாவை கூட்டிகிட்டு நீங்கள் திருந இதுக்கு போங்க, ஸ்ரீரங்கம், இதுக்கு ஸ்ரீ இவர் இருக்கார்ல ஸ்ரீரங்கத்துக்காரு, நடுவில் போய் நில்லுங்க, மூணு மணி நேரம் ஆகும் சாமி பார்க்குறதுக்கு. நூறுரூவா கொடுத்தீங்கன்னா முந்திட்டு போய் பார்க்கலாம். அந்த அம்மா சந்தோஷமாக வருது, உங்களோட வந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கு. என் கூட வந்ததுனால நல்லா இருக்கு, நூறுரூவா கொடுத்ததுனால நல்லா இருக்கு. ரொம்ப மோசம். அதில் அந்த அம்மா உண்மையிலே மேடம் இப்படி தான் நீங்கள் சொல்லணும், பணம் பணம் என்று ஓடுகிறீர்களே, கடைசியில் உங்களுக்கு என்ன சொந்தம்? ஆறடி மண்ணு தானே சொந்தம். இதுவரைக்கும் எனக்கு தெரியாதுங்க, ஓமன் வர்ற வரைக்கும் இதுவரை ஒரு பெரிய சிந்தனை எனக்கு தெரியாது. இனிமேல் நீங்கள் யாரும் வீடு நிலம் வாங்காதீங்க, ஆளாளுக்கு ஆறடி மண் வாங்குங்க. வாங்கி கரீப் பருவத்தில் கூடாரம் போட்டு உட்காந்துருக்காங்கல்ல இந்த ஊரில், அந்த கூடாரத்தை அங்கே போடுங்க. ஆறடி மண்ணு தானே கடைசியில் நமக்கு வேணும். கூடாரத்தை அங்கேயே போட்டு அங்கேயே உட்காந்துக்குவோம் குடும்பமா. எங்கள் குடும்பம் ஆறடி மண்ணுக்குத்தான் வாழ்கிறது. சலாலால கொஞ்சம் குளிரா இருக்கு, ஆனா அது இப்படியெல்லாம் சிந்திக்க வைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லையா. ஏன் எங்க ஊர் வெப்பம் எங்களை ஒழுங்கா யோசிக்க வைக்குதுன்னு இப்பதாம்மா தெரியுது. ஆறடி மண் இனிமே நீங்க யாரு இந்தியாவில இடம் வாங்கக்கூடாதுயா, நான் இப்பவே சொல்லிடுறேன். ஆறடி ஆறடி தான் அளந்து வாங்குங்க. சில ஆள் ஏழு எட்டு அடி இருக்கும், சொல்ல முடியாது. தட்டுக்கட்ட மனிதனுக்கு எட்டடி தான் சொந்தம்னு பட்டுக்கோட்டை பாட்டு எழுதியிருக்கா. ஒரு சில ஆளுக்கு எட்டு அடி வேணும், போயிட்டு போகுது, நமக்கு கவலை இல்லை, நமக்கு ஆறு அடி தான். நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாட்டு பணம் இன்னொரு நாட்டில் செல்லுமா? செல்லாது, செல்லவே செல்லாது. நாங்கள் என்ன அப்போ நான் ரூபா நோட்டை எடுத்து இங்கே கடை கடையாக போவேன்னு நினச்சிங்களா? போய் மணி எக்ஸ்சேஞ்சில் மாற்றினா இந்த ரூபா கொடுத்துட்டு போகிறேன். மணி எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று இருக்குல்லம்மா. நீங்கள் துபாய் ஷாப்பிங் போயிருக்கீங்களா எப்பயாவது? துபாய் ஏர்போர்ட்டில் அங்கே டாலர் வாங்கிக்கிறானே, நம்ம இந்திய ரூபாய் கொடுத்தாலே சிரிக்கிறான்.
டாலராக மாற்றிட்டு வா, அல்லது துபாய் திரமா மாற்றிட்டு வா. ரூபாயை மாற்றலாம் மேடம், மாற்றினீங்கன்னா செல்லும். ரூபாயே இல்லாமல் நானும் என் மனைவியும் பாசக்காரர்கள் அப்படின்னு போனால் ஜெயிலில் வச்சிருவான். அவங்க சொன்னதில் எனக்கு ஒரு அட்வைஸ் சொன்னாங்க பாருங்க. நான் இத்தனை வருஷத்தில் யாரும் எனக்கு சொன்னதே இல்லை. ராஜா சாருக்கு ஒரு அட்வைஸ், இந்த ஊர் பெண்களை பார்த்து சிரித்து விடாதீர்கள். நான் எங்கள் ஊர்லேயே சிரிக்கிறது இல்லை, நான் என்னைக்கு நான் சிரிச்சிருக்கேன்? கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு சிரிக்கவே முடியாம தெரியுறேன். இதுல இந்த அம்மா ராஜா சார் இந்த ஊர் பெண்களை பார்த்து சிரித்து விடாதீர்கள். சிரிச்சா இது ஆ இவங்க மட்டும் ஒருத்தரை பார்த்து சிரிச்சா பாசம் வந்துருமா? நான் மட்டும் சிரிச்சா ஏமா சிக்கல் வருது? உண்மையான பாசம் என்றால் எவர் சிரித்தாலும் அது பாசம் வெளிப்படணுமா இல்லையா? நீங்க சிரிச்சா பாசம், நான் சிரிச்சா மோசமா? அப்படின்னா உங்க பாசத்துல ஏதோ வில்லங்கம் இருக்கு. போங்கம்மா, ரொம்ப மோசம். அதுல இந்த இவர் என்ன செஞ்சார், அவங்க வீட்டம்மாவுக்கு வேலை செஞ்சிருக்கிறாருங்க. அதுல இவங்களுக்கு என்ன வருத்தம்? முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒன்று தெரிஞ்சுக்கங்கம்மா, அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்காதீங்க. முதல் தப்பு என்ன தெரியுமா? அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, நம்ம விட அவங்க பாசமா இருக்காங்களா இல்லையா செக் பண்றது எப்பவும். அவ அவன் வீட்டுக்காரம்மா சொல்றதை செய்யறதுன்றது வேற வழி இல்லை, கடமை அது, அவன் தானே செய்யணும். இதுல ஒரு பெரிய விஷயம்னு இங்க வந்து எங்களை போட்டு பாடாப்படுத்தி என்னென்ன.